உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்குகிற ஒருத்தருக்கு பத்து லட்ச ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னா அவங்க எப்படி பட்ஜெட் போடலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. ஆனால் அவங்க வேறு எந்த டீட்டெயில்ஸும் கொடுக்கல. ஒருவேளை இது பப்ளிக் ஃபோரம் அப்படிங்கிறதுனால அவங்க டீட்டெயில்ஸ் கொடுக்காம இருந்திருக்கலாம். சிஸ்டர், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தில் நம்ம வீட்டு செலவுகளை எப்படி பார்க்குறது, கடனை எப்படி அடைக்கிறது, எப்படி பணத்தை சேமிக்கிறது, இதை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு முழுசாக புரியும். இப்போ நம்ம பட்ஜெட் கால்குலேஷன்ஸை பார்த்துடலாம். இப்போ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம பட்ஜெட் போட போகிறோம். அதில் நீட்ஸ், வாண்ட்ஸ், சேவிங்ஸ் அப்படின்னு நம்ம பிரிச்சுக்கணும். நீட்ஸுக்காக சிக்ஸ்டி பர்சன்டேஜும், வாண்ட்ஸ்க்காக டென் பர்சன்டேஜும், சேவிங்ஸ்க்காக ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜும் நம்ம அலாட் பண்ண போகிறோம். இதில் நீட்ஸில் என்னென்னலாம் வரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ரெண்ட்டு. ரெண்ட்டுனா அவங்க வீட்டுக்காக அஞ்சாயிரம் ரூபாயும் கடைக்காக நாலாயிரம் ரூபாயும் ரெண்ட்டாக கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. வேறு எந்த டீட்டெயில்ஸும் இல்லை. இப்போது மற்ற எல்லாத்துக்கும் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். க்ரோசரிக்காக த்ரீ தௌசண்டும் இபி அண்ட் கேஸுக்காக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடும். இந்த இபியும் கேஸும் ஒரே மாதத்தில் வராமல் அடுத்தடுத்த மாதத்தில் வர்ற மாதிரி நீங்கள் தான் plan பண்ணிக்கணும். அடுத்ததாக மொபைல் பில்லுக்காக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த மொபைல் பில்லை எப்படி பாதியாக குறைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக டிரான்ஸ்போர்ட்டுக்காக ஒரு தௌசண்ட் ருபீஸ். இது வந்து நீங்கள் வீட்டில் பைக் வச்சுருந்தாலுமோ இல்லை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணாலும் இந்த பணத்துலேருந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஆர்டிக்காக ஒரு தௌசண்ட் ருபீஸ். இந்த ஆர்டி எதுக்காக அப்படின்னா உங்கள் குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸ் பே பண்ணுறதுக்காக இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக இந்த அமௌண்ட்டை நம்ம சேர்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரும். இது வந்து நம்ம நீட்ஸுக்காக மட்டும் நம்ம ஸ்பெண்ட் பண்ண போகிற அமௌண்ட்டு. அடுத்ததாக வாண்ட்ஸ்க்கு பார்த்தோன்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். டென் பர்சன்டேஜ்னு பார்த்தோன்னா இது டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ஆனால் நம்ம கடன் அடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதில் ஒரு தௌசண்ட் வந்து நான் ரெடியூஸ் பண்ணிட்டேன். இது எதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம shopping போகிறதுக்காகவோ இல்லை ஏதாவது ஒரு பிளேஸை போய் சுற்றி பார்க்கணும்னு நினச்சா அங்கே ட்ரிப்பு போகிறதுக்காகவோ இல்லை ஹோட்டலில் போய் சாப்பிட்ணுன்னு நினச்சா அதுக்காகவோ இல்லை மூவிஸ்க்காகவோ இந்த பணத்தை நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம். இது வந்து குழந்தைங்க இருந்தாங்கன்னா சில விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணவே முடியாது. அவங்களோட விருப்பத்துக்காக நம்ம செஞ்சு தான் ஆகணும். இல்லை இந்த செலவுகளெல்லாம் என்னால் அவாய்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த செலவுகளை குறைச்சிட்டு இந்த பணத்தை எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் கடனை கட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக சேவிங்ஸ்க்கு நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்களை உடனுக்குடனே உங்களால் பார்க்க முடியும். இப்போது சேவிங்ஸ்க்காக நம்ம கோல்டில் ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்து சேவ் பண்ண போகிறோம். இந்த பணத்தை நீங்கள் கோல்டு சிட்டாவோ இல்லை கோல்டு பீஸாவோ இல்லை கோல்டு இடிஎஃபாவோ வாங்கிக்கலாம். அடுத்ததாக எமர்ஜென்சிக்காக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் எடுத்து சேவ் பண்ண போகிறோம். இந்த பணம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்தராக நம்ம கடன் வாங்காமல் இருக்கிறதுக்காக இந்த பணத்தை சேர்த்து வைக்கிறோம். இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் இல்லை அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு தேவை வருது அப்படின்னா அதுக்கு உடனே போய் கடனை தான் வாங்குவோம். இந்த பிரச்சனையை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த எமர்ஜென்சி ஃபண்டை சேர்க்குறோம். அதுக்கப்புறமா மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்காக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட். இப்போ நம்ம வீட்டில் குழந்தைங்களே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்போ எப்படி இருக்கும்னே தெரியாது. சடனாக ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போச்சு அப்படின்னா நம்மளுக்கு மெடிக்கலுக்காக பணம் தேவைப்படும். இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தடவை நம்ம ஹாஸ்பிட்டல் பக்கம் போயிட்டு வந்தாலே ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகும். ஆனால் இந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் நமக்கு எல்லா மாதமும் வராது. எந்தெந்த மாதங்களில் இல்லையோ அந்த பணத்தை நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தேவைப்படுறப்ப அந்த பணத்தை நம்ம சேர்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பிபிஎஃப் இல்லை எஸ்எஸ்ஒயில் பணத்தை சேமிக்கிறது. எஸ்எஸ்ஒய்ங்கிறது குழந்தைங்களுக்காக, பெண் குழந்தைங்களுக்காக சேமிப்போம்ல, அந்த சேமிப்பு தான் இது. பெண் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்காக ஒரு தௌசண்ட் ருபீஸ் போடுங்க. அப்படி இல்லைன்னா பிபிஎஃப்ல ஒரு தௌசண்ட் ருபீஸ் போடுங்க. இது வந்து ஒரு லாங் டேர்ம் சேவிங்ஸு. ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு இதில் லாக்இன் பீரியட் இருக்குது. அதுக்கு இடையில நம்மளால் இதை எடுக்க முடியாது. இந்த பிபிஎஃப் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலில் இது பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க அதை போய் செக் பண்ணி பாருங்கள். இல்லை என்னால் லாங் டேர்ம்லாம் வெயிட் பண்ண முடியாது, ஃபிஃப்டீன் இயர்ஸுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி ஆரம்பிச்சுக்கலாம். இது வந்து ஷார்ட் டேர்ம் தான், ஃபைவ் இயர்ஸ்க்கான ஆர்டி இது. அதுக்கு கம்மியாக போஸ்ட் ஆஃபீஸில் எந்த ஒரு ஆர்டியும் ஸ்டார்ட் பண்ண முடியாது. இப்போது மொத்தமாக நம்ம எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நீட்ஸுக்காக ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்டும், வான்ஸ்க்காக ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடும், சேவிங்ஸ்க்காக ஒரு த்ரீ தௌசண்டும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். அப்போ டோட்டலாக நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம். நம்மளோட சேலரி எவ்வளவு? Twenty five thousand. Twenty five தௌசண்டில் nineteen thousand five hundred போச்சுன்னா remaining five thousand five hundred இருக்குது. இப்போது இந்த பணத்தை வச்சு எப்படி நம்ம பத்து லட்ச ரூபாய் கடனை அடைக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இந்த லோனை பற்றின எந்த ஒரு டீட்டெயில்ஸும் அவங்க கொடுக்கல. இது கிரெடிட் கார்டு லோனா இல்லை பர்சனல் லோனா இல்லை ஜுவல் லோனா இல்லை ஹோம் லோனா எதுவுமே தெரியலை. இதோட பர்சன்டேஜ் எவ்வளவு அப்படிங்கிறதும் தெரியலை. அதனால பத்து லட்ச ரூபாய் லோனுக்கு நான் இன்ட்ரெஸ்ட்டு ஒரு டென் பர்சன்டேஜ் போட்டிருக்கேன். டென் பர்சன்டேஜ் அப்படின்னா அது ஒரு ஒன் லேக் வரும். அப்போ மொத்தம் பதினோரு லட்ச ரூபாய் நம்ம கடன் கட்டுற மாதிரி இருக்கும். இந்த பதினோரு லட்சத்தை நம்ம பத்து வருஷத்துல அடைக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த பணத்தை நூற்றி இருபதால நம்ம டிவைட் பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது ஒம்போதாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய் நம்ம மாதம் மாதம் கட்டுற மாதிரி இருக்கும். இல்லை பத்து வருஷம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அஞ்சு வருஷத்தில் நீங்கள் கட்டணும் அப்படின்னா அதுக்கு பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் நீங்கள் மாதம் மாதம் கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட பேலன்ஸ் எவ்வளவு இருந்துச்சு? நம்மளோட செலவுகள் போக ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் இருந்துச்சு.
அப்போ இந்த ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாயில் நம்மளால் எதை கட்ட முடியும்? இந்த ஒம்பதாயிரத்தி சொச்ச ரூபா இருக்குல்ல, இந்த ஒம்பதாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு ரூபாவை கட்டுறதான் நமக்கு பாசிபிளாக இருக்கும். அப்படி பார்த்தாலுமே நம்மளோட கையில் இருக்கிற பணத்துக்கு கம்பேர் பண்ணும்போது மூவாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய் இன்னும் நமக்கு வேணும். இந்த பணத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுக்கு கடனும் இருக்குது, அதே சமயத்தில் அந்த கடனுக்கு பணத்தை கட்டுறதுக்கான வருமானமும் குறைவாக இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது ஒரு சைடு இன்கம்மை நம்ம க்ரியேட் பண்ணணும். அதுக்காக அவங்க ஒரு கடை வச்சுருக்கதா சொன்னாங்க. ஆனால் அந்த என்ன கடை அப்படிங்கிற டீட்டெயில் தெரியலை. அவங்க வச்சிருக்க கடையில் டோர் டெலிவரி பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு ஆப்ஷன் கொடுத்து அவங்க சேல்ஸை இம்ப்ரூவ் பண்ணலாம். நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அடுத்ததாக அவங்க மற்ற கடைகளை விட அவங்க கடையில் ப்ராடக்ட்டுக்கான ப்ரைஸஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா அங்கே போய் எல்லாரும் வாங்குவாங்க. ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்குறாங்க, இல்லை ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் டிஸ்கவுண்ட்டு, ஆஃபர்ஸ் இந்த மாதிரி ஏதாவது கொடுத்தாங்க அப்படின்னா அப்போ சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஆன்லைன் ஆயிடுச்சு. அதனால அவங்க சேல்ஸ் பண்ணுற ப்ராடக்டை ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ண முடியும். நல்ல குவாலிட்டியான பொருள் கம்மியான ப்ரைஸில் கிடைக்கிது அப்படின்னா யாராக இருந்தாலும் வாங்க தானே செய்வாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களோட சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், அவங்க பிஸ்னஸும் டெவலப் ஆகும். அது மூலமாக அவங்க மந்த்லி ஒரு ஃபோர் தௌசண்ட் ஏர்ன் பண்ணால் கூட அந்த பணத்தை கொண்டு போய் அந்த கடனுக்கு கட்டிடலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இன்கம் சொன்னாங்கல்ல, அப்போ அவங்க மந்த்லி ஏதோ ஒரு வேலைக்கு போய் ஃபிக்ஸடாக அவங்களுக்கு இன்கம் வர்றதை தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் அவங்களுக்கு போனஸ் கிடைக்கும். அந்த பணத்தை அப்படியே எடுத்துகிட்டு வந்து லோனுக்கு கட்டணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ கையில் நகை ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த நகையை கொண்டு போய் அடகு வச்சு அந்த பணத்தை வச்சு இந்த கடனை கட்டிடலாம். ஏன்னா இந்த கடனுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டு எவ்வளவுன்னு நமக்கு தெரியலை. ஒருவேளை அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் அவங்க அந்த லோனை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த நகையை அடகு வச்சு நம்ம அந்த பணத்தை கட்டி கட்டும்போது இந்த நகைக்கான வட்டி குறைவாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட யாராவது கடன் கொடுப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சால் அதுவும் வட்டி கம்மியாவோ இல்லை வட்டி இல்லாமல் கைமாத்தா கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் அங்கே பணத்தை வாங்கி இந்த கடனுக்கு கட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியா அவனுங்க எப்படா நான் கீழே விழுவேன்னு நினச்சிட்டு இருக்கானுங்க, அவனுங்க கிட்ட போய் நான் எப்படி வாங்குறது அப்படின்னு யோசிக்காதீங்க. அதுலேயும் ஒரு சிலர் நம்ம நல்லா இருக்கணும்னு நினப்பாங்க, அவங்க கிட்ட மட்டும் நீங்கள் உதவி கேளுங்க. இல்லை எனக்கு அப்படி யாருமே இல்லை அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இந்த பாயிண்ட்டை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த டோர் டெலிவரி பற்றி சொன்னேன்ல, இதில் வந்து எங்கள் கடையில் வேற யாருமே வேலைக்கு ஆள் இல்லை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் தான் கடையை பார்த்துக்கிறோம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா உங்கள் கடையோட regular கஸ்டமராகவும் இருக்கிறாங்க, அதே சமயம் மாதம் மாதம் ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு உங்கள் கடையில் திங்ஸ் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்காக மந்த்லி ஒரு டோர் டெலிவரி அந்த மாதிரி ஆஃபர் கொடுக்கலாம். அதே மாதிரி இப்போ ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்குறாங்க அப்படின்னா மந்த்லி ஒரு ஃபைவ் தௌசண்ட் இல்லை ஒரு பெரிய தொகை அந்த மாதிரி வாங்குறாங்க அப்படின்னா அதில் ஒரு டென் ருபீஸோ டுவெண்ட்டி ருபீஸோ சர்டன் பர்சன்டேஜ் வச்சுட்டு அந்த அமௌண்ட்டை குறைச்சிட்டு நீங்கள் பில் போட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க திரும்ப திரும்ப உங்கள் கடைக்கு தான் வருவாங்க, எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தாலும். ஏன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபா குறையுதுனாலே எங்கே கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்து தான் நம்ம பொருட்கள் வாங்குகிறோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரிலாம் ஆஃபர் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கஸ்டமர்ஸ் வந்து ரெகுலராக உங்கள் கடைக்கே வருவாங்க. கடன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் புதுசாக நீங்கள் எந்த ஒரு கடனும் வாங்கக்கூடாது. இந்த கடனை அடைச்சி முடிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வேற ஒரு கடனை வாங்குற மாதிரி இருந்தால் கூட வாங்கணும். மோஸ்ட்லி கடன் வாங்காமல் இருக்கிறது தான் நல்லது. அதுக்காக தான் நம்ம ஒரு எமர்ஜென்சி ஃபண்டை க்ரியேட் பண்ணுறோம். அடுத்ததாக இஎம்ஐயில் எந்த ஒரு பொருளுமே வாங்காதீங்க. அதான் கையில் கிரெடிட் கார்டு இருக்கே அதை வச்சு வாங்கிக்கிட்டு மாதம் மாதம் நம்ம அதுக்கு பணத்தை கட்டிக்கலாம் அப்படின்னு யோசிக்காதீங்க. நம்மளால் அந்த பணத்தை மாதம் மாதம் கரெக்டாக கட்ட முடியாது. அப்புறம் அது கடனில் போய் மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம பண்ணுற பெரிய தப்பே இதுதான். கையில் கார்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொருளை பார்த்த உடனே பிடிச்சிருக்கு அப்படின்னு வாங்கிடுவோம். அதுக்கப்புறம் மாதம் மாதம் கட்டும்போது தான் அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அடுத்ததாக ஒரு எமர்ஜென்சி ஃபண்டை க்ரியேட் பண்ணணும். இந்த எமர்ஜென்சி ஃபண்டை க்ரியேட் பண்ணுறது எவ்வளோ முக்கியம்னு கேட்டிங்கன்னா, இதை நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுட்டோன்னா நம்மளோட அவசர தேவைக்கு நம்ம யாருக்கிட்டேயும் போய் உதவின்னு நிற்க தேவையில்லை. அதனால நம்ம எந்த ஒரு கடனும் வாங்க மாட்டோம். கடன் வாங்கலைன்னா நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது. ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்பை நம்மளால் லீட் பண்ண முடியும். நம்மளோட சேவிங்ஸ் அமௌண்ட்டையும் அதிகமாக நம்ம சேர்த்து வைக்க முடியும். மற்றவங்களுக்காக நம்ம வாழ்க்கையை வாழாமல் நம்ம குடும்பத்துக்கு என்ன தேவை, எது நமக்கு அவசியமானதோ அந்த செலவுகளை மட்டும் செய்யுங்க. தேவையில்லாத எந்த ஒரு சோசியல் ஸ்டேட்டஸ்க்காகவும் பொருளை வாங்குற பழக்கத்தை வச்சுக்காதீங்க. இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனை பார்த்தோன்னா பக்கத்து வீட்டுக்காரன் கார் வாங்கிட்டானா நானும் வாங்குறேன், பக்கத்து வீட்டுக்காரன் வீடு வாங்கிட்டானா நானும் வாங்குறேன், இந்த மாதிரி தான் அவங்களோட பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம எதுவும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செஞ்சுட்டு மிச்சம் இருக்க பணத்தை நீங்கள் சேர்த்து வைக்கிறது தான் நல்லது. இந்த பத்து லட்சம் ரூபாயும் ஒரே கடனாக இல்லாமல் பிரித்து பிரித்து நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர்கிட்ட ரெண்டு லட்சம், இன்னொருத்தர்கிட்ட மூணு லட்சம், இந்த மாதிரி நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதில் எது அதிகமான இன்ட்ரெஸ்ட்டோ அந்த பணத்தை முதல்ல கட்டி அந்த கடனை அடைச்சிருங்க. ஏன்னா ரொம்ப நாளைக்கு இந்த அதிக இன்ட்ரெஸ்ட் இருக்கிற கடனுக்கு நீங்கள் வட்டி கட்டிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா நம்ம வட்டி கட்டுற தொகையே ஒரு பெரிய தொகையாக இருக்கும்.
இந்த மாதிரி ஹை இன்ட்ரெஸ்ட்லேருந்து லோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி கடனை கட்டிக்கிட்டே வாங்க. அதே மாதிரி யாருக்கிட்டையாவது நம்ம வாங்கியிருக்க பணம் வந்து ரொம்ப குறைவான பணமாக தான் இருக்கும். ஆனால் அது அவங்களோட அவசர தேவைக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா அவங்க நம்மளை உடனே பணத்தை திருப்பி தர சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி கடனையும் முதல்ல அடைக்க பாருங்க. இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தில் பத்து லட்ச ரூபாய் கடன் அடைக்கணும் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் கரெக்டான பிளானிங்கும் டிசிப்ளினும் இருந்தால் உங்களால் சீக்கிரமாகவே கடன் அடைச்சிட முடியும். அதுக்கு உங்களுக்கு தேவை எக்ஸ்ட்ரா இன்கம்மை ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணணும். வீட்டில் இருந்துக்கிட்டே ஹவுஸ் ஒய்ஃப் எப்படி டென் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனலில் ஒரு வீடியோ இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு மாதமும் பட்ஜெட் போட்டு எது எதுக்கு எவ்வளோ செலவாகுது அப்படிங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரிவ்யூ பண்ணும்போது எங்கே நீங்கள் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணியிருக்கீங்களோ இல்லை தேவையில்லாத செலவு ஏதாவது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் அவாய்ட் பண்ண முடியும். அடுத்ததாக எங்கே திங்ஸ் வாங்கினாலும் கேஷாக கொடுத்து அந்த பொருளை வாங்க பாருங்கள். கையிலேருந்து நம்ம பணத்தை கொடுக்கும்போது தான் எவ்வளோ நம்ம செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆன்லைன் டிரான்சாக்ஷனே பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ செலவு பண்ணோங்கிறதே தெரியாமல் போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஃபினான்சியல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.